உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது நமக்கே அது நல்லா தெரியுது. ஜூமில் காட்டும்போது அந்த ஃபோட்டோ வந்துட்டு சந்தானமோட ரியல் ஃபோட்டோவே இல்லை, இவங்க ஏதோ மாஃபிங் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்குற நமக்கே தெரியுது. அதாவது குடும்பத்தோடு இருக்கிறதுல வந்து பார்க்கும்போது தெரியுது. ஆனால் பொண்ணு பையன் கூட இருக்கும்போது பார்க்கறதுல ஓரளவு சந்தானம் அவர்களுடைய முகம் தெரியுது. ஆனால் இதை பார்த்துட்டு இன்னைக்கு நிவின் அவர்கள் கொடுத்த ஒரு இது என்னென்னா, இல்லை இது உண்மையாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் ஏன் அப்படி சொன்னாருன்னு தெரியலை. ஒருவேளை அவர் கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சதோ என்னவோ, அந்த ஒரு ஃபோட்டோ தவிர மீதி ஃபோட்டோக்களில் தெரிஞ்சிருக்கலாம். பட் அந்த ஃபோட்டோவை பார்த்து அவங்க அப்படி சொன்னது இல்லாமல் அந்த பையன் வேற ரொம்ப எனக்கு இதில் உரிமை இருக்குது, எனக்கு எல்லா இதுவும் வேணும், வீட்டை விற்க போகிறீங்கல்ல, அதில் எங்களுக்கு வந்து அதை 2 பங்காக போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதாவது இப்படி இவங்க சொல்கிற கதைப்படி பார்த்தா 6 குழந்தைங்க, அந்த 6 பொண்ணுங்களுக்கு அதாவது பொண்ணு பையன் எல்லாத்துக்கும் சேர்த்து 6 பங்காக போடுங்கன்னு கூட சொல்லாமல் 2 குடும்பம் அப்படிங்கிறனால சரி பாதி வேணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ பங்குக்கு வந்து நிற்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்பயுமே அந்த அம்மா என்ன சொல்லிடுறாங்கன்னா, கத்தாரில் வந்துட்டு நீங்கள் வந்து கேட்டு பாருங்க, கேட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம் இருக்க விஷயம் அங்கே யாருக்குமே தெரியாது, நான் மட்டும்தான் அவரோட மனைவின்னு தெரியும் அப்படின்ற மாதிரியும் சொன்னதுன்னே இவங்க சாரதாமாக்கு ஒரு மாதிரி நெஞ்சு வலி வந்த மாதிரி அவங்க மயங்கியே விழுந்துடுறாங்க. தண்ணியெல்லாம் கொடுத்து எழுப்பி விஜய் தான் வந்துட்டு நீங்கள் தயவு செஞ்சு வெளியே இருங்க, நான் போலீஸ்க்கு வர சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு போலீஸும் வந்துடுறாங்க. ஸோ போலீஸ் வந்து அங்கே கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க இல்லையா, பசுபதி வந்து அவரும் தெரியும், அவரை 2-3 வாட்டி நான் அவர்கிட்ட பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதே எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடுது, பசுபதி தான் இந்த வேலையை பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஸோ போலீஸ் வந்த உடனே, ஏமா கொடைக்கானலுக்கு வந்தாலே நீ ஏதாவது பிரச்சனையோட தான் வருவியாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வராரு. அவங்க கிட்ட வந்துட்டு, ஏமா அந்த ஃபோட்டோ வச்செல்லாம் நம்ப முடியாதுமா, நீ வேற ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கியான்னு சொல்லும்போது அவங்க வந்து வீட்டு பத்திரம், தோட்டத்து பத்திரம், எஸ்டேட்லாம் வாங்கியிருக்கேன்னு சொன்னார். அப்படிங்கும்போது எஸ்டேட்லாம் வாங்கி வச்சது அவர் அந்த மாதிரி வாங்கி வச்ச மாதிரி எதுவுமே காட்டின மாதிரி ஞாபகம் இல்லை. ஆனால் என்ன தோட்டத்தை வந்து வித்துட்டாங்கன்னு சொல்லும்போது வித்துட்டீங்களா, யாரை கேட்டு வித்தீங்க அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான் அந்த பையன். ஸோ இந்த பத்திரத்தோட காப்பி எல்லாமே எங்ககிட்ட இருக்குது, அவர் தான் எங்ககிட்ட இதை கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறது. ஆனால் ரொம்பவும் நம்புற மாதிரியே சொல்கிறாங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய அங்கேருந்து நான் கூட்டிகிட்டு வந்துட்டு பிரச்சனை பண்ணுறதுக்காக வருவேன் அப்படிங்கிற மாதிரியும் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்னொரு ஃபேமிலி இருக்குது அப்படிங்கிற மாதிரியே வந்துட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு சாரதாமா வந்து ரொம்ப பயங்கரமாக கத்திகிட்டே இருக்கும்போது போலீஸ் சொல்கிறாரு, இப்போ ஏமா ஒரு நிமிஷம் இருமா, நீ இப்படி கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் எதுக்குமா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ விஜயம் அத்தை கொஞ்சம் அமைதியாக இருங்க அத்தை, அவங்க தான் விசாரிக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, பாருங்க மாப்பிள்ள அவள் என்ன நல்லா பேசிகிட்டு இருக்கான்னு, பத்திர காப்பி இருந்துச்சுன்னா அவள் சொல்கிறதெல்லாம் உண்மையாக போயிருமா, இதே பத்திர காப்பி பசுபதி கிட்டே தானே இருந்துச்சு, இவ சொல்கிறத வச்சே தெரியுது பசுபதி அனுப்பி தான் இவ இப்படிலாம் பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நாடகம் போகிறதுக்கிட்டே வந்து என் புருஷனை அசிங்கப்படுத்திட்டு இருக்காளே, இவ கேடு கெட்டவ, இன்னொருத்தி புருஷனை வந்து தான் புருஷன் வந்து பேசிட்டு இருக்காளே அப்படிலாம் வந்துட்டு பயங்கரமாக இவங்க திட்டுறாங்க. ஸோ போலீஸ் அந்த இடத்துல கேட்கும்போது, சரிம்மா இப்போ எப்படிம்மா நீங்கள் திடீர்னு கிளம்பி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இடையில நாங்கள் 2-3 வாட்டி வந்தோம், பூட்டி இருந்துச்சு, சென்னையில் இருக்காங்கன்னு சொன்னாங்க, நான் சென்னையில் எங்கன்னு போய் தேடுறது, அதனால நான் போயிட்டேன். ஆனால் இப்போ தான் வந்துட்டு வீடு விற்க போகிற விஷயமா வந்துட்டு இவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கேள்விப்பட்டோம், அதனால நாங்கள் உடனே கிளம்பி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த இடத்துல காவேரிக்கு சந்தேகம் வருது. சரி, இப்போ நாங்கள் வீடு விற்கிற விஷயமா நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல, நாங்கள் யாருக்கிட்டையுமே சொல்லலை, நாங்களே இப்போ தான் போன வாரம் தான் பேசி முடிவு பண்ணி சரி நானே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இந்த விஷயம் உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே அந்த லேடி திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஸோ விஜயுமே கேட்குறாரு, கேளுங்க கேட்குறாங்கல்லம்மா பதில் சொல்லுங்கள், உங்களுக்கு யார் இந்த விஷயத்த சொன்னது அப்படின்னு சொல்லும்போது, அது எப்படிங்க எங்களுக்கு தகவல் சொன்னவங்களை நாங்கள் காட்டி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ போலீஸுமே கேட்குறாரு, என்னம்மா இது போலீஸ் வரைக்கும் வந்துட்டு எப்படி சொல்கிறதுன்னு கேட்டால் என்னம்மா இது நியாயம், உன் தரப்பு நியாயத்தை நீ சொல்லிட்டு இருக்கனா அப்போ இதை நீ சொல்லி தானே ஆகணும், யாரும்மா உனக்கு சொன்னது சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ விஜய் என்ன சொல்கிறாரு, சார் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து பசுபதி மூலமாக தான் சார் எல்லா பிரச்சனையும் வந்துட்டு இருக்கு. போன வாட்டி இவங்க வந்திருந்தப்பையும் அப்படி தான் சார் பத்திரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு என் மாமனார் வந்துட்டு இவர்கிட்ட வந்து கடன் வாங்கியிருந்தாரு, அதனால இந்த பத்திரம் அவர்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னார் சார். அப்பயுமே வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணி கடைசியில் பத்திரம் இப்போ எங்ககிட்ட தானே சார் இருக்குது, அவரே கொடுத்துட்டாரு சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி பத்திரத்தை உங்ககிட்டே கொடுத்தாரு, அப்போ நீங்கள் அந்த கடனெல்லாம் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, சார் நாங்கள் கடனே வாங்கலை சார், அவனா திருடி வச்சுட்டு அவ்வளோ வேலை பண்ணா சார், உங்களையும் நம்ப வைக்கிற மாதிரி பேசினா சார், நீங்கள் அதை கேட்டுட்டு எங்களை திட்டிட்டு இருந்தீங்க, கடைசியில் பத்திரத்தை அவனே எங்ககிட்ட கொடுத்துட்டான் சார் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள், உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்க பிரச்சனைக்கு எப்போ பாரு உங்கள் குடும்பத்துக்கு பஞ்சாயத்து பண்ணுறதே எனக்கு வேலையாக இருக்கும் போல இருக்கு நீங்கள் கொடைக்கானல் வரும்போதெல்லாம் அப்படின்னு சொல்லி போலீஸ் சொல்கிறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, பாருங்க சார் நீங்களே சொல்கிறீங்களே கொடைக்கானலுக்கு நாங்கள் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா எங்களை இந்த கொடைக்கானலுக்கே நாங்கள் வரக்கூடாது, இந்த வீடே எங்களுக்கு இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி அவன் தான் சார் பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கான், அது ஏன் சார் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ விஜய் என்ன சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் சார், இங்கே இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, இந்த லேடி சொல்கிறாங்க நாங்கள் வந்துட்டு அங்கே எங்களுக்கு இன்னொரு குடும்பம் இருக்குது அவருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பசுபதிக்கு தெரியும், நான் 2-3 வாட்டி பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறாங்க. அப்போ பசுபதி இந்த இடத்துக்கு வரணும் சார், பசுபதி வந்து இந்த மாதிரி இவங்க இருந்த விஷயம் தெரியுமா, அதை ஏன் இந்த குடும்பத்தில் மறைச்சாரு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியணும் சார், நீங்கள் முதல்ல பசுபதி இங்கே வர சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இப்போ போலீஸ் கேட்குறாரு, அது எப்படிப்பா திடீர்னு போய் நான் பசுபதியை வர சொல்ல முடியும், ஏற்கனவே வந்து அந்த ஆள் மூலமாக தான் பிரச்சனை வந்துச்சு, திரும்பவும் நீங்கள் உங்கள் குடும்பத்து பிரச்சனைக்கு பசுபதியை கூப்பிட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரியாது சார், பசுபதி வந்தால் தான் இங்கே ஒரு முடிவுக்கு வரும், நீங்கள் முதல்ல அவரை வர சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி எல்லாம் அமைதியாக இருங்க, நான் பசுபதியை வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் அந்த சைடு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சைடு ஃபேமிலி இருக்கும்போது காவேரி வந்து விஜய் நிவனெல்லாம் கூப்பிடுறாங்க. சரின்னு எல்லாருமே ஃபேமிலி அங்கே ஒன்றா நிற்கும்போது நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி காவேரி கேட்குறாங்க. என்ன நடந்துச்சு காவேரி அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. இப்போ தோட்டத்து பத்திரம் வீட்டு பத்திரம் எல்லாமே வந்துட்டு இவங்க வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்கல்ல, தோட்டத்து பத்திரம் எப்படி இவங்க கிட்ட போயிருக்கும், தோட்டத்தை வந்துட்டு அவன் பேருக்கு மாற்றி அப்பா பேருக்கே அவன் ரிஜிஸ்டர் பண்ணாமல் அவன் பேருக்கு அவன் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கிற விஷயம் தெரிஞ்சுதான் அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து அவர் இறந்தே போனார். அப்பா அவன் ரிஜிஸ்டர் பண்ணதே அவன் பேரில் தான் பண்ணான். அடுத்ததாக நான் போலீஸ்கிட்ட கேஸ் கொடுத்து அங்கே நிவனுக்கும் ராகினிக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தப்ப தான் நான் தான் அங்கே போய் பிரச்சனை பண்ணேன். அப்பயுமே நான் அங்கே போயிட்டு அவன் கால் பதிச்ச இடமே எங்களுக்கு வேண்டாம், அதுக்குரிய அந்த பணத்தை மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மொத்த பணத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்போ அப்பா பேரில் அதுங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்புறம் எப்படி அவன் வந்து இப்படி சொல்லிட்டு இருப்பான், பத்திரம் வந்து எப்படி அவங்க கிட்ட வந்துட்டு இருக்கும், அப்பா எப்படி முதல்ல அங்கே போய் கொடுத்துருப்பாரு, பத்திரம் பண்ணணும்னு சொல்லி இங்கே வந்தப்போ தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனையாகி அவர் இறந்தே போயிட்டாரு, அப்புறம் எப்படி அவங்க கையில் பத்திரம் போயிருக்கும், இது எல்லாமே யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப டவுட்டாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்கிறாங்க. உடனே நிபுணர் சொல்கிறாரு, ஆமாம் விஜய், இந்த மாதிரி காவேரி சொல்கிறதா நடந்துச்சு, இது மாதிரி அவங்க கைக்கு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, பத்திரம் அவர் பேரை போட்டு மாமா பேரை போட்டு அப்படி போகிறதுக்கு அவங்க கிட்ட வாய்ப்பே கிடையாது, இவங்க ஏதோ ட்ராமா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே சாரதாம்மா கேட்குறாங்க, நீங்கள் தானே தம்பி சொன்னீங்க ஃபோட்டோலாம் வந்துட்டு பார்க்குறதுக்கு உண்மை மாதிரியே தெரியுதுன்னு சொன்னீங்களே தம்பி அப்படிங்கிறாங்க. ஆமாத்தா, அதில் வந்து இருக்கிறதெல்லாம் பார்த்தா மாமா மாதிரியே இருந்துச்சு, அதனால தான் நான் சொன்னேன், அப்படியே மாமா உட்காந்துருக்க மாதிரியே தான் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே யமுனா சொல்கிறாங்க, ஏங்க என்னங்க நீங்கள் பேசுகிறீங்க, நீங்கள் தானேங்க அந்த ஃபோட்டோ இதில் தானேங்க நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க, இப்போ ஸ்டுடியோக்கு அது இதுன்னு சொல்லிட்டு தானேங்க பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கே அதை பார்த்தா தெரியலையாங்க, நீங்களே எப்படிங்க இப்படி ஏமாந்தீங்க அப்படிங்கிறாங்க. இரு யமுனா ஒரு நிமிஷம், எனக்கு அதை பார்த்த உடனே அப்படி தான் தோணுச்சு, ஃபோட்டோ வச்சு அவங்க அப்படி கொண்டு வந்து கொடுத்த உடனே இரு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி சரி இருங்க பசுபதி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பசுபதிக்கு சொல்லி வர சொன்னோடனே பசுபதி அங்கே பயங்கரமாக கத்துறாரு, அவங்க குடும்ப பிரச்சனைக்கு நான் எதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை வந்திருக்க லேடி வந்து உங்களை தெரியும்னு சொல்கிறாங்க, அதனால நீங்கள் வந்து அவங்கள தெரியுமா தெரியாதான்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொன்னனால அவரும் வராரு. இவங்கெல்லாம் வெளியில நின்றுட்டு இருக்கும்போது பசுபதியோட கார் வந்து பசுபதி இறங்கினோடனே விஜய்க்கும் நிம்மனுக்கெல்லாம் சரியான கோவம் வருது. அப்படியே முறைச்சிட்டே நிற்கிறாங்க. என்ன விஜய் பார்க்கறதுக்கே அப்படியே பார்த்தோன்னே என்னை வெட்டி போட்டுருவா போல இருக்கே, அந்த அளவுக்கு முறைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வேணாம் பசுபதி, நீ பண்ணிட்டு இருக்க வேலை எதுவுமே சரியில்லை, நாங்கள் உனக்கு என்னையா பண்ணோம், எதுக்கு தேவையில்லாமல் அவங்க குடும்பத்தை வாழவே விடக்கூடாதுங்கிற மாதிரி நீ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன பண்ணேன், அவன் சந்தானம் வந்து இன்னொரு குடும்பத்தை வச்சுட்டு இருந்தானே அதுக்கு நான் தான் பொறுப்பா, அவனுக்கு தேவைன்னு அவன் கல்யாணம் பண்ணியிருக்கான், இதுக்கு என்ன எதுக்கு இழுத்து விட்றீங்க தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அவங்க தான் உங்ககிட்ட பேசியிருக்காங்களாமே, அதை கூட நீ ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது போலீஸ் அங்கேருந்து வந்துடுறாங்க. அவங்க வந்துட்டு என்னப்பா பசுபதி என்ன சார் நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இது மாதிரி ஏற்கனவே பிரச்சனை வந்தப்பையும் வந்துட்டு டாக்குமெண்ட் உங்ககிட்ட இருந்துச்சுன்னு சொன்னீங்க, அவங்க பணத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டாங்களா, நீங்கள் எப்படி அவங்ககிட்ட பத்திரத்தை கொடுத்தீங்க அப்படிங்கும்போது அவர் திரு திருன்னு முழிக்கிறாரு. உடனே விஜய் சொல்கிறாரு, சொல்லு பசு, எப்படி பத்திரத்தை நீ எங்ககிட்ட கொடுத்த நீ சொல்றியா இல்லை நான் சொல்லவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வேணாம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு, சார் இது எங்களுக்குள்ளே நடந்த பிரச்சனை சார், நாங்களே பேசி முடிவு பண்ணி பத்திரத்தை அவங்ககிட்ட கொடுத்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இப்படி நீங்களே உங்களுக்குள்ளே பேசி முடிவு பண்ணிக்கிறதுக்கு எதுக்கு அன்னைக்கு என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கத்துறாரு. திரும்ப எல்லாமே பேசி முடிச்சுட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்து பார்த்த உடனே அவங்களும் நின்றுட்டு இருக்காங்க. பார்த்துட்டு அப்படியே நிற்கிறாரு அவர். அண்ணா பாருங்கண்ணே, நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நாங்கள் கத்தார்லேருந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க போய் பேசுகிறாங்க. ஸோ பசுபதியை பார்த்தோன்னே பாட்டிக்கு கோவம் தாங்க முடியல, வேகமாக போய் நெஞ்சில் அடிச்சு அடிச்சு பசுபதியை அடித்து திட்டுறாங்க. ஏண்டா இப்படி எங்களை வாழவே விடாமல் இப்படி இது பண்ணிட்டு இருக்க, நீலாம் நல்லா இருப்பியா, நாசமாக போயிடுவ, இப்படி புதுசாக வந்துட்டு ஒரு குடும்பத்தை கூட்டிகிட்டு வந்துட்டு நண்பன் நண்பன் சொல்லி சுற்றிட்டு இருப்பியடா, அவன் மேலே இப்படி அபாண்டமாக ஒரு பழியை சுமத்துறிய, நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. எங்கே பாரு பாட்டி, என்ன நீ என்ன சொல்லி இது பண்ணிட்டு இருக்க, அவன் அப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தானா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா, இதோ ரெண்டு குழந்தைங்களும் இருக்குன்னு சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய பிள்ளைங்களை அது உங்களுக்கு தெரியாமே வச்சிருக்கான், அது தெரியாமல் என்ன வந்து திட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, உன்ன மாதிரி கேடு கெட்ட புள்ளன்னு நினச்சியாடா என் பிள்ளைய, அவன் சொக்க தங்கண்டா, இந்த மாதிரி வேலையெல்லாம் ஒரு நாளும் பார்க்க மாட்டான்டா, நீ வந்துட்டு இப்படி ஏமாத்தினதுனால தானடா அவன் உயிரையே விட்டான், அப்படி இருக்கவன் எப்படிடா இப்படி வேலை பார்த்துருப்பான், பிள்ளைங்களுக்காக பிள்ளைங்களுக்காக நான் ஓடி ஓடிட்டு இருந்தவனை இப்படி ஒரு அபாண்டமாக பழிய சுமத்திருக்கியேடா அப்படின்னு சொல்லும்போது, சார் இங்கே பாருங்கள் சார், நீங்கள் கூப்பிட்டீங்களேங்கிற மரியாதைக்கு தான் வந்தேன். இந்த அம்மா இந்த குடும்பம் எல்லாமே ஃப்ராடு குடும்பம் சார், இவங்க எல்லாமே சேர்ந்து தேவையில்லாமல் என் மேலே பழி சொல்லிட்டு இருக்காங்க, இதுக்கு தான் என்னை கூப்பிட்டீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி போலீஸ் கிட்ட கேட்குறாரு. உடனே ஏமா இருமா, நான் தான் இங்கே நிற்கிறேன்ல, நீ பாட்டுக்கு வந்து கத்திட்டு இருக்க, அமைதியா இருமா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் சார், உங்களை அவங்க தெரியும்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரியும் சார், என்கிட்ட சந்தானம் சொல்லியிருக்கான், ஒரு 2-3 வாட்டி நான் பேசியிருக்கேன் அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை ஏன் சார் நீங்கள் இவங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு சார் எனக்கு இந்த வம்பு, சும்மாவே என்னை வந்துட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டு நான் பொல்லாதவனா சொல்லுவாங்க, இப்போ புதுசாக இதை வேற நான் வந்துட்டு சொன்னேன்னா இந்த இப்போ பேசுகிறாங்க பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் அப்பையும் பேசியிருப்பாங்க, அவங்க குடும்பத்து பிரச்சனை எனக்கு எதுக்கு சார், அதனால நான் ஒதுங்கி இருந்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பசுபதி சொல்கிறாரு. திரும்ப திரும்ப பொய் சொல்கிறான் சார் அவன், எவ்வளோ எப்படி வந்து வாய் கூசாமல் பொய் சொல்கிறான் பாருங்க என் பிள்ளைய பற்றி அப்படின்னு சொல்லி திரும்பவும் பாட்டி கத்துறாங்க. ஸோ காவேரி வந்துட்டு, சார் நான் ஒரு நிமிஷம் பேசலாமா அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கம்மா, பேசுறதுக்கு தானே எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கோம், சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு போலீஸை. உடனே சொல்கிறாங்க, சார் அவங்க வந்து டாக்குமெண்ட்லாம் வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்களே, அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்க சொல்லுங்கள், நான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பையன் வந்துட்டு, எங்கே எதுக்கு பார்க்கணும், எங்கள் அப்பா எங்ககிட்ட என்னென்ன கொடுத்தாரோ அதெல்லாம் எங்ககிட்ட பத்திரமா தான் இருக்குது, அதை எதுக்கு இப்போ நாங்கள் உங்ககிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே போலீஸ் சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, நீ எல்லாமே ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா எல்லாமே முடிவுக்கு வரணும்னா எல்லாம் பண்ணி தான் ஆகணும், நீ கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கி பார்த்துட்டு, சார் இந்த இடத்துல தான் சார் பசுபதி என்கிட்ட வசமாக மாட்டுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்னம்மா சொல்லிட்டு இருக்க, ஏதாவது தெளிவாக பேசுமா அப்படிங்கிறாங்க. பாருங்க சார், இந்த டாக்குமெண்ட்டில் வந்துட்டு வீட்டு பத்திரமும் அவன்கிட்ட இருந்துச்சு, திரும்ப அதில் கூட அவன் ஏதாவது இந்த ஃப்ராடு வேலையை பண்ணியிருக்கலாம், அதே மாதிரி தோட்டத்து பத்திரம் இருக்குன்னு சொல்கிறான் பார்த்தீங்களா, இந்த விஷயம் தான் சார் என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே இப்போ விஜய் சொல்கிறாரு, ஆமாம் சார், எங்கள் மாமா வந்து இறந்தது வந்துட்டு இந்த மாதிரி பத்திரம் பண்ண வரும்போது இவர் மாற்றி இவர் பேரில் பத்திரம் பண்ணிக்கிட்டாருன்னு சொன்னனால தான் வந்துட்டு அவர் உயிரே விட்டுருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி சார் அவர் பேரில் பத்திரம் பண்ணியிருக்க முடியும், அந்த பத்திரம் எப்படி சார் அவங்களுக்கு முதல்ல போயிருக்க முடியும், அவர் தான் இங்கே இறந்தே போயிட்டாரு, அவர் எப்படி சார் கத்தாருக்கு போய் கொடுத்துருக்க முடியும், இதுலலாம் என்ன சார் லாஜிக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஸோ போலீஸ் வந்து கத்தார்லேருந்து வந்த அந்த லேடியை கூப்பிட்டு கேட்குறாரு, ஏமா இங்கே வாமா, எப்பமா உங்ககிட்ட அவர் வந்துட்டு சந்தானம் வந்து உங்ககிட்ட இந்த பத்திரத்தெல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு கேட்குறாங்க. சார் அதை அப்போவே அவர் கொடுத்துட்டாரு சார், வீட்டு பத்திரத்தையும் கொடுத்தாரு, தோட்டத்து பத்திரத்தையும் கொடுத்தாரு, கூடவே எஸ்டேட் வேறு இருக்குன்னு சொன்னார் சார் எங்ககிட்ட அப்படிங்கிறாங்க. என்னம்மா உங்ககிட்ட அந்த எஸ்டேட்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் அப்படியெல்லாம் எங்ககிட்ட இல்லை சார், தோட்டம் மட்டும்தான் சார் இது மாதிரி பத்திரம் பண்ணும்போது பிரச்சனையாகி எங்கள் அப்பா இறந்து போயிட்டாரு, அதையும் நான் இந்த பசுபதி கிட்ட வந்துட்டு அப்போவே லேடி போலீஸ் வச்சு எழுதி வாங்கிட்டேன் சார், எங்ககிட்ட எழுதி வாங்கின பத்திரம்லாம் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படிமா உங்ககிட்ட வந்து அவர் கத்தாரில் கொடுத்துருக்க முடியும், அவர் தான் இங்கே இறந்தே போயிட்டாரேமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல விஜய்க்கு வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, பாருங்க சார் எல்லாமே ஃப்ராடு கும்பல் சார், திடீர்னு வந்து இப்படி வந்திருக்காங்கன்னா இதை வச்சு தெரியலையா சார், வந்து அவங்க பசுபதி கிட்ட 2-3 வாட்டி பேசியிருக்கேன்னு வேற சொல்கிறாங்க, இதுக்கு பின்னாடி பசுபதி தான் இருக்கான்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியுது, உங்களுக்கு புரியலையா சார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு.
ஸோ இப்படியே மாற்றி மாற்றி விஜய், பசுபதி, போலீஸ், வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கும்போது போலீஸ்க்கே ஒரு இடத்துல டென்ஷன் ஆயிடுது. பேசாமல் நிறுத்துறீங்களா இல்லையா, நான் எல்லாத்து மேலேயும் அப்புறம் வந்துட்டு கேஸ் போட்டு உள்ளே தூக்கி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சார் எல்லாத்து மேலேயும் நீங்கள் கேஸ் போட வேணாம் சார், நான் வந்து பசுபதி மேலே கேஸ் கொடுக்குறேன் சார். எங்கள் குடும்பத்தை வந்துட்டு சுத்தமாக நிம்மதியே இல்லாமல் எங்களுக்கு இந்த கொடைக்கானலுக்கு எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து எங்களை பண்ணிட்டு இருக்கான் சார். புதுசாக வந்துட்டு எங்கள் அப்பா மேலே ஒழுக்கத்துக்கே வந்துட்டு அவன் கேடு சொல்கிற மாதிரி அவன் வந்து ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கான் சார். இப்போ வந்து ஒரு ஃப்ராடு குடும்பத்தையும் வந்து செட்டப் பண்ணி அனுப்பியிருக்கான் சார். இதுக்கு வந்து அவன் மேலே நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணுறீங்க சார், நான் உங்களுக்கு கேஸ் கொடுக்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி முன்னாடி வந்து சொல்கிறாங்க. அது எப்படி நீயா வந்து ஒரு கேஸை கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து அவர் எடுத்துருவாரா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் சார், சந்தேகத்தின் பேரில் உங்களை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அவங்க தான் கேஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த லேடி உங்களை தான் தெரியும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பத்திரம் விஷயத்தில் வந்து இந்த தோட்டத்து பிரச்சனையில் நீங்களும் சம்மந்தப்பட்டிருக்கீங்கல்ல சார், இவங்க சொல்கிறது லாஜிக் இருக்குல்ல சார், அவர் தான் இறந்து போயிட்டார்ல, அதுக்கப்புறம் எப்படி அவர் பேரில் பத்திரம் பண்ணி அந்த பத்திரம் அவங்க கிட்ட போயிருக்க முடியும்? அவர் தான் இறந்தே போயிட்டார், அதுக்கப்புறம் கத்தாருக்கே போகலையே, அப்புறம் எப்படி சார் அவங்க கிட்ட போயிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா அவர் இறந்ததுக்கு நீங்கள் இங்கே வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க சொல்கிறாங்க, இல்லை சார் எங்களுக்கே லேட்டாக தான் தெரியும், அதனால நாங்கள் வரலை சார், இப்போ தான் வரதுக்கு சூழ்நிலை அமைஞ்சுது, அதுவும் வீட்டை விற்கிறேன்னு சொல்லிட்டாங்க, என் பிள்ளைங்களுக்கும் பங்கு இருக்குல்ல சார், அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது திரும்ப திரும்ப இப்படியே பேசிகிட்டு இருக்காதடி, வாயை உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சாரதா கத்துறாங்க. மா ஒரு நிமிஷம் அமைதியாக இருமா, இப்படியே கத்திக்கிட்டே இருக்காதம்மா அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு அவங்கள கண்ட்ரோல் பண்ணிட்டு, அம்மா நீ சும்மா இருமா, அதான் பேசிகிட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ திரும்ப திரும்ப இப்படியே பிரச்சனை வந்துட்டு இருக்கிறதுனால பசுபதி மேலே நான் கேஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், நான் என்ன நீங்கள் பண்ணுமோ பண்ணுங்க, இதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு என்னால் எப்படி வெளியே வர முடியுமோ வெளியே வந்துருவேனா அப்படின்னு சொல்கிறாரு. பாருங்க சார் உங்கள் முன்னாடி எப்படி திமிரா பேசுகிறான்னு, பண்ணதெல்லாம் அயோக்கியத்தனம், எப்படி பேசிகிட்டு இருக்கான் பாருங்க சார் அப்படின்றாங்க. என்ன பசுபதி சார் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்கள் உங்களை வந்து சந்தேகத்து பேரில் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த 3 பேரையுமே சேர்ந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் வந்துட்டு பசுபதி வந்துட்டு மண்டை மேலே இருக்க கொண்டே மறந்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. எப்படி தான் சந்தானமே இல்லாமல் சந்தானம் பேரில் ஒரு பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி கொடுத்து அவங்களே வந்து தேவையில்லாமல் இது பண்ணி எப்படி இருந்தாலும் விஜய் காவேரி நோண்டி எடுத்து ஒரு விஷயத்தில் வந்துட்டு ரொம்பவும் தெளிவாக முடிவெடுப்பாங்கங்கிறது நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு விட்டு ஆக மொத்தம் அவங்க வந்து அங்கே சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு பிளானை பண்ணார். பட் அதையும் முறியடித்து அங்கே வந்துட்டு இவங்க இந்த இடத்துல போய் நிற்கிறாங்க விஜய் காவேரி. ஸோ இதுக்கப்புறம் எப்படி போகுது சீன்ஸ் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் பசுபதி வந்து இந்த வாட்டி வந்து மிஸ்ஸே ஆகாமல் விஜய் காவேரி கிட்ட சிக்க தான் போறாரு. ஸோ இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.